ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யூஎஸில் சம்மர் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட வெயில் வந்து சும்மா பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்குது. இங்கே நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ல சம்மர் ஸ்டார்ட் ஆனதுனால பூல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. பசங்களுக்குலாம் ஸ்கூலில் சம்மர் ஹாலிடே ஸ்டார்ட் ஆகி 3 வீக்ஸ் ஆகுது கிட்டத்தட்ட. நம்ம ஊரில் இப்போ தான் சம்மர் முடிஞ்சிருக்குது. அமெரிக்காவில் இப்போ தான் சம்மர் ஸ்டார்ட் ஆகவே செய்யுது. பசங்களுக்குலாம் ஸ்கூல் வந்து 2.5 month holidays. இனிமேல் ஆகஸ்ட் லாஸ்ட் தான் வந்து பசங்களுக்கு ஸ்கூலே ஸ்டார்ட் ஆகும். இதுதான் எங்கள் அப்பார்ட்மெண்ட்ல இருக்க ஸ்விம்மிங் பூல். இந்த பூல்ல மேக்ஸிமம் எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கும். இங்கே கிரில் செட்டப்லாம் கூட வச்சிருக்காங்க. நம்ம வெளியில இருந்து ஏதாவது ஃபுட்டு எடுத்துட்டு வந்து இங்கே குக் பண்ணி கூட சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிக்கலாம். இங்கே டிவி செட்டப்லாம் கூட வச்சிருக்காங்க. போர் அடிச்சா நம்ம அதையும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இங்க இருக்கிற கிரில் செட்டப்பை மேக்ஸிமம் இங்க யாரும் யூஸ் பண்ற மாதிரி தெரியல. எங்க பசங்க நைட்டு 8 ஓ கிளாக் மேல கொஞ்சம் வெயில்லாம் போனதுக்கு அப்புறம் தான் இந்த பூல்ல என்ஜாய் பண்ண வருவாங்க. அமெரிக்கால சம்மர் ஸ்டார்ட் ஆனதுனால சன்லைட் வந்து உங்களுக்கு 9 ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். நைட்டு 9 ஓ கிளாக் வரைக்கும் இங்கே ரொம்பவே வெளிச்சமா இருக்கும். சம்மர்ல சன்செட்டே பார்த்தீங்கன்னா 8:45 மேலே தான் இங்கே சன்செட்டே ஆகும். அமெரிக்கால சம்மர்ல நாங்கள் இங்கே இப்படி தான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.